Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, சவுக்கு சங்கர் இவர் வந்து எதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோவை சிறைச்சாலையிலேருந்து அவங்கள வந்து திருச்சி மகளிர் நீதிமன்றத்துக்கு வந்து அழைச்சி கொண்டு போகப்பட்டாங்க. பெண் காவலர் உதவியோடு பண்ணியிருந்தாங்க. அது எதனால் நடந்தது, அதுக்கப்புறம் வந்து மகளிர் க நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் முழு வீடியோவை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவுக்கு சங்கர் இப்போ லேட்டஸ்ட்டாக கொஞ்ச நாளாக வந்து இவரை பற்றி அடுத்தடுத்த நியூஸ் வந்து வந்துக்கிட்டே இருந்தது. அது எதனால் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து ஒரு பிரபல வந்து யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதில் வந்து காவல் அதிகாரிகளையும் பெண் போலீஸையும் வந்து ரொம்பவே வந்து தரக்குறைவாக பேசியிருந்தாங்க. இதனால் வழக்கு செய் வழக்கு பதிவு பண் வழக்கு பதிவு செஞ்சு அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே வந்து ஐந்துக்கும் மேலே வழக்குகள் வந்து பதிவாச்சு. அதில் வந்து ஒன்று வந்து கஞ்சா கேஸும் வந்து ஒன்று வந்து வழக்கு பதிவாச்சு. இதுக்கப்புறம் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அரெஸ்ட் பண்ணி கை இதெல்லாம் உடஞ்சிருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கோம். அதையும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் உள்ள டிஎஸ்பி ஒரு பெண் அதிகாரி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சவுக்கு சங்கர் அவரோட வந்து அந்த வீடியோ ஒன்று, அதாவது இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தான்னு சொல்லியிருந்தோம்ல, அதில் உள்ள இன்டர்வியூ ஒன்று பார்த்துருக்காங்க. பார்த்து வந்து அவங்க வந்து ரொம்பவே மன உளைச்சல் ஆளாகி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, திருச்சி சைபர் கிரைமில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டை பற்றி விசாரிக்கிறதுக்காக தான் கோவை சிறைச்சாலையிலிருந்து திருச்சி வந்து சவுக்கு சங்கர் அவர்களை வந்து பெண் போலீஸ் அவங்களோட உதவியோட அவங்களோட பாதுகாப்பு மூலமாக வந்து கூட்டு வரப்பட்டுச்சு. இந்த பெண் போலீஸ் பாதுகாப்பில் வந்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ட்ரெண்ட் ஆச்சு. அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பெண்கள் பெண் போலீஸை பற்றி தான் வந்து தரக்குறைவாக பேசினாங்க. இப்போ அவங்கள வச்சே வந்து கூட்டிகிட்டு வர்றது வந்து அவங்களுக்கு சரியான பதில் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேசும் பொருளாகவே இருந்தது. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா, மகளிர் நீதிமன்றத்துக்கு வந்து சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கூட்டு வரப்பட்டிருக்குது. அங்கே வந்து வரும்போது வந்து சவுக்கு சங்கர் வந்து நீதிபதி விசாரிக்கும் போது வந்து பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது வந்து அந்த பெண் போலீஸ் கூட வந்துகிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு போலீஸ் அதிகாரி அவங்களோட நேம் பேட்ச் எதுவுமே இல்லை, அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா என்னோட கண்ணாடியை வந்து பிடுங்கி என்னை வந்து கன்னத்தில் வந்து அரைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட உடஞ்ச கையை வந்து முறுக்கிறது, அதை அந்த கையை வந்து தாக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. இதனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற விஷயத்த வந்து நீதிபதிகிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த ரிக்வஸ்ட்டை வந்து நீதிபதிகளும் ஏற்றுட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருச்சி ஜிஹெச்சுக்கு வந்து சவுக்கு சங்கர் அவர்களை அனுப்பி உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா, அதாவது வந்து கையை முறுக்கியிருந்தால் கொஞ்சமாக ஃப்ராக்சர் ஆகிருக்கும், ஸோ அந்த ஒரு சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக வந்து அவரை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அங்கேருந்து வந்த ரிப்போர்ட்டின் படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. அதாவது வந்து அவரை வந்து அந்த கையில் முறுக்கின மாதிரியோ இல்லை அந்த கையை தாக்குன மாதிரியோ எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா ரெண்டு பெண் காவலர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக வந்து ஒரு புகார் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. நீதிபதிகிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து உங்களோட அதிகாரி, அதாவது உயர் அதிகாரியும் உங்களோட வேலையும் நான் வந்து காலி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெண் போலீஸ்ட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட பேரையும் அவங்களோட ஃபோன் நம்பரையும் கேட்டிருக்கிறாங்க. உடனே அந்த பெண் போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க, இவங்கள நம்பி நான் என்னோட பேரை நான் சொல்லியிருந்தோம்னா என்னையும் வந்து தரக்குறைவாக பேசி ரொம்பவே வந்து இழிவுபடுத்தியிருப்பாங்க, என்னையும் ரொம்ப கேவலப்படுத்துகிற மாதிரி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நீதிபதிகிட்ட வந்து ரொம்பவே ரிக்வஸ்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க. உடனே நீதிபதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சவுக்கு சங்கர் அவர்களை வந்து இருபத்தெட்டாம் தேதி வந்து இருபத்தெட்டாம் தேதி வரை வந்து நீதிமன்ற காவலில் வந்து வச்சு அவரை விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன், அதாவது காவல் போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து இருக்கிறாரு. இருபத்தெட்டாம் தேதி வரை அங்கே தான் இருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் வந்து இவர் மேலே வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, அந்த விசாரணையில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம தாங்க தெரிய வரும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.